தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடுங்கிறது மதுரையில் இருக்கக்கூடிய பாரப்பட்டியில் பிரம்மாண்டமான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கு. உண்மையிலுமே இந்த மாநாடுங்கிறது எப்படி இருந்தது, விஜய் அவர்கள் பேசியது என்ன, பேச தவறியது என்ன, விஜய் அவர்கள் இன்னும் பாதுகாப்பு விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, இதை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பேச போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்க சுரேந்தர், இது நம்ம சம்பவம் சேனல். நம்ம இந்த மாநாட்டை பத்தி பேசும்போது அங்க நடந்த விபத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கு. மாநாட்டுக்காக 100 அடி உயர கொடிக்கம்பம் நடப்பட இருந்தது. ஆனா தரமில்லாத கிரேன் பெல்ட்டும் அனுபவமில்லாத ஆபரேட்டர் மூலமாக அந்த கொடிக்கம்பங்கிறது கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இதுல தாவேக்கனுடைய தப்பு இருக்குன்னு கேட்டோம்னா தாவேக்கனுடைய தப்புன்னு நம்ம டேரக்டா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கொடிக்கம்பங்கிறது ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு டெண்டர் விட்டாங்க. அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்களுடைய வேலைங்கிறது வந்துடுது. இந்த நிறுவனம் தான் அரசு வந்து பல கொடிக்கம்பங்களை வெற்றிகரமாக நட்டி கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போன மாநாட்டில் 100 அடி உயர கொடிக்கம்பமும் இதே நிறுவனத்தால் தான் நடப்பட்டிருந்தது. சரி, அப்ப தப்பு எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களே தன்னுடைய சொந்த ஆட்களை பணியாட்களை கொண்டு வராம மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு கிரேனை வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. அந்த கிரேன் ஆப்ரேட்டருக்கு இவ்வளவு பெரிய வேலை செஞ்சு அனுபவம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரேனில் இருந்த பெல்ட்டுங்கிறது தரமற்ற முறையில் இருந்திருக்கு. இது ரெண்டும் தான் முக்கியமான காரணமா அப்படின்னு கேட்டோம்னா, இங்க இன்னொன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. 12 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு கொடிக்கம்பத்தை தவெக கொண்டு வருதுன்னா அதுக்கு பாதுகாப்புக்காக இன்னொரு கூடுதல் ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் செலுத்தி இன்னொரு 2 கிரேனை அங்கே வச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய விபத்துங்கிறத நடந்திருக்காது. ஏப்பா இது ஒரு விபத்து, இதை பத்தி ஏன் பெருசா பேசுற அப்படின்னு எங்கிட்ட கேட்டோம்னா, விபத்துங்கிறது யாருனாலையும் தடுக்க முடியாது. ஆனா அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில நம்ம கவனம் செலுத்தாம இருக்கக்கூடாது. குறிப்பா அரசியல் கட்சிகளின் மாநாட்டுல விபத்துங்கிறது ஒரு பெரும் பேசுபொருளா மாறிடும். அதனால பாதுகாப்பு விஷயங்கள்ல தவைக்குங்கிறது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம்ங்கிறது இருக்கு. அடுத்து நம்ம பேச போறது வெயிலின் தாக்கம். 4 மணிக்கு தான் மாநாடு ஆரம்பிக்கும் போதுன்னு தெரிஞ்சுமே விடிய காலையிலேயே மக்களாகட்டும் இல்லை அவரது ரசிகர்களாகட்டும் அங்கே வர தொடங்கிட்டாங்க. அதிகாலையிலேயே அங்கே இருக்கக்கூடிய சேர்கள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சதுன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது திரு விஜய் அவர்கள் வெயிலை எப்படி சமாளிக்கலாங்கிறத கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணமா இருக்கு. பெரிய விஷயத்தை பண்றாங்களோ இல்லையோ, ஏன்னா ஃபுல்லா டென்ட் அடிக்க முடியாது. டென்ட் அடிச்சோம்னா அங்க இருக்கவங்கள பார்க்க முடியாது. அப்ப அதுக்கு மாற்று வழியை தவெக யோசிச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு தொப்பி மாதிரியான வடிவை வந்து ஒரு காசுக்காக கூட கொடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரீயா கூட விஜய் நினைச்சிருந்தா ஃப்ரீயா கூட கொடுக்க முடியும். ஒரு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் தொப்பி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு தொப்பி அதிகபட்சம் 10 ரூபாய்க்கு வாங்கப்படுது அப்படின்னா அதுல ஒரு 30 லட்ச ரூபா தான் செலவாயிருக்கும். இந்த தொப்பியை தவெக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கும். ஒன்று, வெயில் தாக்கத்திலிருந்து ஒரு அளவுக்காச்சும் குறையறக்கு அது கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்கும். இரண்டாவது, தொப்பின் மூலமாக ஒரு விளம்பரம் கிடைச்சிருக்கும். இதுல பெரிய செலவு ஒன்றும் தாவேக்காக்கு வந்துட போறது கிடையாது. அதனால அடுத்த முறை இந்த மாதிரி 4 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வெயிலின் தாக்கத்தை குறைக்கிற மாதிரி ஏதோ ஒரு நடவடிக்கை அவங்க இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்னோட ஆரம்பத்திலேயே கெட்டதாகவே பேசிட்டு இருக்க அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. சரி, இப்ப நம்ம மாநாடு எப்படி இருந்துங்கிறத பத்தி பேசலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரப்படி ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா அது சின்ன விஷயம் இல்லை.
பெரும்பாலான கட்சிகள் இங்கே குறிப்பாக திமுகவும் அதிமுகவும் பணம் கொடுத்தே ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பழக்கப்படுத்துனதுனால எந்த கட்சியாக இருந்தாலும் எவ்வளோ பணம் கொடுப்பேன்னு தான் மக்களை கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு மக்களை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க இந்த கட்சிக்காரங்க. எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் காசு இல்லை பிரியாணி, கோட்ரு இந்த மாதிரி எது கொடுத்து ஏதோ ஒன்று கொடுத்து தான் கூட்டிகிட்டு வர வேண்டிய அவசியம் இருக்கும்போது திரு விஜய் அவர்களின் இந்த மாநாடுங்கிறது எந்த ஒரு காசும் கொடுக்காமையே மிக பிரம்மாண்டமான கூட்டம், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் கூடுறதுங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இது தவெகனுடைய பலத்தை காட்டுது. விஜய் அவர்கள் மேல இந்த மக்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறாங்கிறத காட்டுது. இவ்வளவு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிற எந்த கட்சியா இருந்தாலும் சரி ஒரு கலக்கத்தை கண்டிப்பா கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசியதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பத்தி பார்ப்போம். இதுல முதல் விஷயமா அவர் பேசினது கட்சியுடைய வளர்ச்சி. அதாவது முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடந்தது, இப்ப இரண்டாவது மாநாடு மதுரையில் நடக்குது. இந்த இரண்டாவது மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதாக பெருமிதம் தெரிவித்தார் விஜய். இதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் தங்கள் மேல வச்ச நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள்னு சொல்லி பெருமிதம் அடைஞ்சாரு திரு விஜய். அடுத்து அரசியல் பயணத்தை பத்தி பேசினார். தன்னுடைய அரசியல் மற்றும் கொள்கை பயணத்துல இனி எந்த சமரசமும் இன்றி இன்னும் ஆழமாக பயணிக்க போவதாக தெரிவிச்சிருக்காரு. செயல்தான் அரசியலுக்கான தாய்மொழி அப்படிங்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறார். அடுத்தது சமூக மாற்றத்துக்கான வேண்டுகோள். அரசியல் மற்றும் கொள்கை ரீதியில மக்களை பிளவுபடுத்தும் எந்த ஒரு சக்தியா இருந்தாலும் அதை தவெக எதிர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு புதிய ஆரோக்கியமான தமிழகத்தை உருவாக்கி காட்டுறதே தன்னுடைய லட்சியம்னு தெரிவிச்சுக்கிறார். இந்த மாநாடு வெற்றி பெற உதவிய பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் இப்படி அனைத்து நிலை தொண்டர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறார் விஜய். எந்த தடைகள் வந்தாலும் மக்கள் தவெகவை ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதையும் மேடையில சொன்னார். இதுல விஜய் பேசுனதுல ஹைலைட்டான சில விஷயங்களை பத்தி பார்ப்போம். முதல் மாநாட்டுல பாம்பை பத்தி பேசின விஜய் இரண்டாவது மாநாட்டுல சிங்கத்தை பத்தி பேசுகிறார்.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது அப்படின்னு ஒரு பஞ்ச் டைலாக் பேசுகிறார். இது படத்துல வரக்கூடிய பஞ்ச் டைலாக் மாதிரி இருந்தாலும் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை எவ்வளவு சீரியஸா அவர் எடுத்துக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய ஸ்டைலில் அவரே சொன்னதை தான் நான் இதை பார்க்கிறேன். அதாவது அரசியலுங்கிறது பொழுதுபோக்கானது கிடையாது, அது ஒரு இலக்கை சார்ந்தது. அந்த இலக்கை நோக்கி நான் கட்டாயம் பயணிப்பேங்கிறத மிக அழுத்தமா சொன்ன மாதிரி தான் இந்த டைலாக் மூலமா எனக்கு தோணுது. அடுத்த ஹைலைட்டான விஷயம் எம்ஜிஆரும் விஜயகாந்தி பத்தி பேசினது. ஏன்னா மதுரை மண்ணில் காலை வச்சுட்டு திரு விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசாம எப்படி இருக்க முடியும்? இப்படி எம்ஜிஆரையும் கேப்டன் விஜயகாந்தையும் பேசினது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி சினிமாலையும் அரசியலையும் பெரும்பாலானவங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்குமோ அதே மாதிரி தான் பெரும்பாலானவங்களுக்கு விஜயகாந்தை பிடிக்கும். இது விஜய் அவர்கள் விஜயகாந்த் மேல இருக்கக்கூடிய அரசியலும் தாண்டி தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய உறவுகளை உணவுபூர்வமாக மக்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயமா தான் நான் பார்க்குறேன். அடுத்து முக்கியமாக சொன்னது வேட்பாளர் அறிவிப்புன்னு சொல்லி 234 தொகுதியிலையும் நான் தான் வேட்பாளர், நான் தான் நிற்கிறதா நினச்சி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னது. இந்த 234 தொகுதியிலையும் உங்கள் வீட்டில் ஒருத்தர் நின்னாங்கன்னா எப்படி நிற்பாங்களோ அது போல் நினச்சி மக்கள் நீங்கள் ஓட்டு செலுத்தணும் அப்படிங்கிறதையும், தன்னை பிரதிநிதிப்படுத்தி தான் வாக்கு சேகரிக்க வேண்டுங்கிற தன்னுடைய திட்டத்தையும் செயல்படுத்துகிற விதமாக இருந்தது. இது உண்மையிலுமே தவெகக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். அவர் இங்கே கிளியராக ஒன்று சொல்லிட்டாரு, எந்த வேட்பாளராக இருந்தாலும் அது தன்னை தான் பிரதிபலிக்கணும், எந்த சின்னமாக இருந்தாலும் அதையும் தன்னை தான் பிரதிபலிக்கிற மாதிரி மக்கள் நினச்சிக்கங்கன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு ஃபோக்கஸை கொடுத்துக்கிறாரு. இது விளையாட்டாக சொல்லிட்டு போன மாதிரி தெரிஞ்சாலும் கண்டிப்பாக தேர்தலில் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். அடுத்த ஹைலைட்டான விஷயம், நான் மக்களுக்காக வந்துக்கிறேன், அடைக்கலம் தேடி வரலைங்கிறது. இதை அவருடைய ஸ்டைலில் எப்படி சொன்னார்னா, அடைக்கலம் தேடி வரல, படைக்கலனோட வந்துக்கிறேன்னு சொன்னார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நான் தாய்மாமன் அப்படின்னு தமிழக மக்கள் தனக்கு கிடைத்த கடவுளின் வரமா மதிக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கார். உங்களுக்காக உண்மையாக உழைக்கிறதுக்கு நான் வந்துக்கிறேன், உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையா நான் வந்துக்கிறேன்னு குறிப்பிட்டிருக்கார். இந்த விஷயம் தான் தற்செயலாக அரசியலுக்கு வரல, ஒரு நோக்கத்தோட அரசியலுக்கு வந்ததை வெளிப்படுத்துற விதமாக இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் பேசுனதை பற்றி பார்த்துட்டோம். எதெல்லாம் பேசல அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஏன்னா ஒரு நல்ல விமர்சகனா அவர் செய்ததையும் செய்ய தவறதையும் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறதா நான் உணர்றேன். சரி, இப்போ அவர் என்னென்ன பேசல அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். திமுக தான் தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்க விஜய் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் அதன் வெற்றி தோல்வியை குறித்து நேரடியாகவோ இல்லை ஆழமாவோ இன்டெப்த் டீட்டெயில் எங்கேயுமே பேசல. என்னதான் திமுகவை அரசியல் எதிரின்னு சொன்னாலும் எதனால திமுகவை ஒரு எதிரியா நினைக்கிறேங்கிற ஒரு மேலோட்டமான லிஸ்ட் கூட சொல்ல சொல்லணும்னா, அரசனுடைய நிதி நிலைமை, கடன் சுமை, வேலை வாய்ப்பு, சட்டம் ஒழுங்கு அல்லது குறிப்பிட்ட ஒரு திட்டம் அது தோல்வி அடைஞ்ச திட்டத்தை பற்றி இப்படி எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் இன்டெப்த் டீட்டெயிலாவோ இல்லை மேலோட்டமாக கூட பேசல. சரி, டிஎம்கே விட்டலாம். ஏடிஎம்கே பற்றி என்ன பேசிக்கிறார்? ஏடிஎம்கே பற்றி அவர் பெருசாக ஒன்றுமே பேசலிங்கிறது தான் உண்மை. ஏடிஎம்கேனுடைய தற்போதைய தலைமை எப்படி இருக்குது, எப்படி வழி நடத்தி செஞ்சுட்டு இருக்காங்க ஏடிஎம்கேவை, அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அரசியலில் ஏடிஎம்கே இருக்கக்கூடிய பங்கு என்ன, இப்படி எதை பற்றின டீட்டெயிலும் விஜய் பேசல. ஒருவேளை விஜய் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு சேரலாம் அப்படின்னு ஒரு ரூமர்ஸ் கூட கிளப்புற விதமா இருக்கு. அடுத்து நீட்டை பத்தின விஷயம். நீட்டை பத்தி தெளிவான தன்னுடைய பார்வை என்னங்கிறதும் பேச தவறிட்டார் விஜய். நீட்டை பத்தி தன்னுடைய கட்சி என்ன நினைக்குது, தன்னுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் குறிப்பிடவே இல்லை. அடுத்து சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீடு பற்றி தன்னுடைய கட்சி என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கு, என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகுது அப்படிங்கிற எந்த தகவலும் தெளிவாக சொல்ல, மேலோட்டமும் சொல்ல. இப்படி தமிழகத்துக்கு தேவையான பல விஷயங்கள்ங்கிறது இருக்கும்போது அதை பற்றி எந்த ஒரு பேச்சையும் பேசாமல் இருக்கிறதுங்கிறது மிகவும் வருத்தம் அளிக்கிறதாவே இருக்கு. தன்னோட கட்சி தனியாக போட்டிடுமா இல்லை கூட்டணியோட சேர்ந்து தான் போட்டிடுமாங்கிற விளக்கம் கூட அதில் இருந்த மாதிரி தெரியல. ரொம்ப ஏர்லியாகவே நம்ம இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாலும் அதை பற்றின தெளிவுங்கிறது தவெக கிட்ட இல்லை அப்படிங்கிறதான் இப்போது இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. 234 தொகுதியிலும் என்னால் தனிப்பட்ட முறையில் களம் காண முடியும்னு சொல்லக்கூடிய விஜய் கண்டிப்பா 234 தொகுதியிலும் தனியாக தான் நிற்போமா இல்லை கூட்டணியோட அமைப்போமா அப்படின்னு வலுவா முடிவு செய்யப்படல அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சு காட்டுது. அடுத்து ஆளுநரை பத்தி ஏதாவது சொல்லிக்கிறாரா? ஆளுநர் வந்து தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிரான பல விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க போது தமிழக வெற்றி கழகம் ஆளுநரை எப்படி பார்க்குது அப்படிங்கிறத பத்தியும் எதுவும் பேசல. கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே வந்து ஆளுநரை கடுமையாக விமர்சனம் செஞ்சுட்டு வர்ற நிலைமையில விஜய் அவர்கள் இதை பத்தி பேசாம இருக்கிறது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அடுத்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாக அமைப்பு பத்தி பேசுகிறாரா? அதுவும் பேசல. தன்னுடைய கட்சி பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், எப்படி நிர்வாக அமைப்பை கொண்டுள்ளது, எதிர்கால திட்டங்கள் என்ன, எதிர்கால லட்சியங்கள் என்ன, இந்த கட்சி எதை நோக்கி மூவ் ஆக போகுது அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இல்லை. சரி, இதுதான் இல்லை. பொதுமக்களுக்கான திட்டங்கள் பத்தி ஏதாவது பேசிக்கிறான்னா அதுவும் இல்லை. விவசாயம், தொழில், வேலைவாய்ப்பு பத்தி கொஞ்சம் கூட ஒரு இம்மி அளவு கூட பேசலன்னு தான் சொல்லணும். குறிப்பா தமிழகத்தின் அடிப்படை பிரச்சனையான விவசாயிகளின் கடன் சுமை, வேலை வாய்ப்பு இல்லாதது, புதிய தொழில் முதலீடுகள், இது மாதிரி பொருளாதாரம் சார்ந்த சமூக பிரச்சனைகளை பத்தி எங்கேயுமே பேசல. ஊழலுக்கு எதிரான அவருடைய அணுகுமுறை என்ன அப்படிங்கிறத பத்தி தவெக பேசல. மாற்று கட்சி தேவைன்னு பேசக்கூடிய விஜய் அவர்கள் எங்கேயுமே எதனால அதனுடைய அவசியத்துவம் இருக்கு, மற்ற கட்சிக்கும் தன்னுடைய கட்சிக்கும் எந்த அளவுக்கு வேறுபாடுகள் இருக்கு, அவங்ககிட்ட இருந்து நான் எந்த விதத்துல வேறுபடுறேன், நான் என்னென்னலாம் செய்ய போறேன் அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படை விஷயத்தை பற்றியும் பேசவே இல்லை விஜய் அவர்கள். விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய அர்ப்பணிப்பு, தன்னுடைய அரசியல் தைரியம், இதை பற்றியெல்லாம் மேலோட்டமாக பேசினாலும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் டீட்டெயிலாக பேசல. குறிப்பா தமிழகத்துக்கு இப்ப இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலைமையில அதை பத்தின எந்த தகவலும் இந்த மாநாட்டில் இல்லை. இது எல்லாத்த பத்தியும் திரு விஜய் அவர்கள் பேசியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். ஒருவேளை இதை எல்லாத்த பத்தியும் விஜய் அவர்கள் பேசியிருந்தாருன்னா ஒரு முழு நிறைவடைந்த மாநாடா நம்மளால பார்க்க முடியும். இந்த மாநாட்டில் இந்த மாதிரி முக்கியமான அம்சங்கள் மிஸ்ஸிங்னே சொல்லலாம். இனி வரும் காலங்களிலாச்சும் திரு விஜய் அவர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த விஷயங்களை பற்றி பேச வேண்டிய தேவைங்கிறது விஜய்க்கு இருக்கு. விஜய் தொடர்ந்து மேலோட்டமான அரசியல் செஞ்சுட்டு இருந்தாருன்னா இங்க வந்த அவரை பார்க்க வந்த பல லட்சக்கணக்கான மக்கள் அவர் மேல வைத்திருக்கும் நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சரி தொடங்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க இலவசங்களை மட்டும் நம்பியே மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கும் இந்த கடந்த கால ஆட்சியாளருங்கிறது விஜய் அவர்கள் இப்படி மேலோட்டமான அரசியல் செஞ்சுட்டு இருந்தாருன்னா கடைசி நேரத்துல ஏதோ ஒரு இலவசம் கொடுத்து ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்கன்னு தான் சொல்லணும். அதனால இனி வரும் காலங்களையாச்சும் ஆழமான அரசியல் பேச வேண்டிய அவசியம் விஜய் மற்றும் தவெகவுக்கு இருக்கிறது. தொடர்ந்து தவெகனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.